இப்போ பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் பேக் போடுறோம். நம்ம மஷ்ரூம் பேக்குக்கு வந்து பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ் கவர் எடுத்திருக்கோம். இந்த கவரை வந்து இந்த முனையில மடித்து சுற்றிட்டோம். ஏன்னா அப்போ தான் ரவுண்டாக வரும்ன்றதால. கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டோம். சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி கை வச்சாலே ரவுண்டாகிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிடி, அதாவது இந்த அளவு எடுக்கிறோம். எடுத்து கீழே அப்படியே இப்படி தூவிடுறோம். தூவிட்டோம்னா முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடி அளவு வைக்கா. பார்த்தீங்கன்னா டைட்டாக சுற்றணும். வைக்காவை டைட்டாக சுற்றிட்டிங்கன்னா நல்லா ஒரு இது ஈல்டாக வரும். சரிங்களா? ஆ, அவ்வளோதான். இப்படி தூக்கிட்டோம்னா இந்த இது கட் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்படியே சுற்றிடலாம். ஏன்னா ஈஸியாக செய்கிறது மெத்தட் இது, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு இப்படி லைட்டாக, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு குத்து குத்துன்னு குத்துணும் அமுத்தணும் அப்படின்ற ஒரு இது கிடையாது. லேசாக ப்ரெஸ் பண்ணாலே ரவுண்டாக ஒரு லேயர் வந்துடும். அதாவது ஒரு பேக்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மஷ்ரூமுக்கு எவ்வளோ போடணும்னா, அந்த விதை எவ்வளோ போடணும்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி அறுபது கிராம் போடலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக எடுத்து இந்த சைடுங்களில் அப்படியே போட்டுருவோம். போட்டு விட்டுருங்களா? அடுத்து அதே மாதிரி சுற்றுறோம். அப்படியே கட் பண்ணிக்க.
ம்.
அதாவது நம்ம போட போட இந்த இது வந்து நம்ம சுற்றி வச்சோம் இல்லையா, சுற்றி வச்சதை மேலே எடுத்துன்னு வந்து இருக்கணும். அப்போ வந்து டைட்டாகவும் ஆகும் நமக்கு. பெட்டு வந்து கொஞ்சம் வெயிட்டு கூடுதலாகவும் நல்லா அழுத்தமாகவும் போடலாம். இல்லைன்னா என்ன ஆகும்னா கவர் வலிக்கு சொல்ல கிழியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். இப்போ நம்ம தூக்கிறோம். போட போட நம்ம கைக்கு பிடியும் ஆச்சு. அது அதுக்கப்புறம் வந்து நம்ம விதை போடுறதுக்கான ப்ராசஸாக ஆச்சு. இது வந்து நாலு ப்ரா நாலே நாலு ரவுண்ட்லேயும் போடலாம். இல்லை நான் கொஞ்சம் கொஞ்சமாக விதை போட்டுக்கிறேன் அப்படின்னா சின்ன சின்னதாக போட்டும் போட்டுக்கலாம், பரவலாக இருக்கும். கட் பண்ணிக்கணும்.
Eighth layer.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேயர் வந்து எப்படி வேணால் போடலாம். அதாவது ஆக்சுவலி வந்து ஒருத்தர் வெறும் நாலு லேயர் போடுவாங்க. நாலு லேயர் போட்டால் அது இந்த சைடு அந்த சைடு மாற்றி மாற்றி வைக்கோலை எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த இது ஈல்டு கொடுத்துடும். ஆனால் நம்ம அதே அளவு தான். அதாவது வந்து ஒரு சிலர் வந்து என்னால் நாலு லேயர் போட முடியாது, ரொம்ப கனமாயிடுது அப்படின்வாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அம்மா அம்மா அம்மா, నీది ఇంకా తెలుసా మాటలు అన్నీ తెలిసిందమ్మా.
அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லேயரு போட்டு முடிச்சிட்டோம். போட்டு முடிச்சுட்டு எப்பயுமே என்ன பண்ணோம்னா மேலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு விடணும். இப்போ போட்டுங்கன்னா மேலே லைட்டாக அப்படி தூவி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா.